அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, இப்போ நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முறையில் பெரியவங்க சின்ன பிள்ளைங்க எல்லாருமே கற்றுக்கலாம். அரபி எழுத்துக்கள் அப்படிங்கிறது மொத்தம் 29, சரிங்களா? அந்த 29இல் 2 எழுத்து, அதாவது முதல் எழுத்து அலிஃபும் அந்த கடைசி எழுத்துக்கு முந்தைய எழுத்து ஹம்சா இருக்கு இல்லையா, அதுவும் இந்த இரண்டுமே ஒரே எழுத்து தான். எங்கே இந்த அலிஃபை பயன்படுத்த முடியவில்லையோ, மேலே இருக்கிற அலிஃபு, அந்த அலிஃபை சில இடங்களில் பயன்படுத்த முடியாது, அந்த இடத்துல இந்த ஹம்சாவை பயன்படுத்துவாங்க. மற்றபடி இந்த ரெண்டுக்கும் உள்ள உச்சரிப்பு ஒன்று தான். அந்த வகையில் இந்த ரெண்டு எழுத்தும் ஒரு எழுத்து தான் பார்க்கக்கூடிய நிலையில் இந்த 29 எழுத்து 28 எழுத்தாக சுருங்கிரும். அதற்கு பிறகு நாம் கலர் கொடுத்துருக்கோமா இல்லையா, அதில் பாருங்கள், ஒரே மாதிரியான உருவம் கொண்ட எழுத்தாக இருக்கும். உதாரணமாக பே, தே, செ, இது மூணு ஒரே உருவம் கொண்டது. புள்ளி தான் மேலே கீழே மாறும். அதே மாதிரி தான் ஜீமோ, ஹே, ஹே, இதுவும் அப்படி தான். அப்போ இந்த மாதிரி உருவத்தை, அந்த வடிவத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது மொத்தம் 18 எழுத்து தான் இருக்கும். அப்போது அந்த மாதிரி பார்த்து நாம் எழுத்துக்களை மனதில் இருத்தும் பொழுது ரொம்ப இலகுவாக இருக்கும், சரிங்களா? இப்போது இந்த அரபி எழுத்துக்கள் இருக்கா இல்லையா, இந்த அரபி எழுத்துக்கள்ங்கிறது இது வெறும் எழுத்து தான். எது? அலிஃப், பே, தேங்கிறது எழுத்து, அந்த எழுத்தோட பெயர் தானே தவிர உச்சரிப்பு கிடையாது, சரிங்களா? இதை இப்படியே நம்ம பேனே கற்பனை பண்ணக்கூடாது. உதாரணமாக பேரிக்காங்கிறதுக்கு பேயை போட்டு அதுக்கப்புறம் எழுதுறது அப்படின்னு கிடையாது. பேனா அது ஒரு எழுத்தோட பேர், அதோட உச்சரிப்பு கிடையாது, சரிங்களா? இதற்கு உச்சரிப்பு வரணும் அப்படின்னா ஒவ்வொரு மொழியிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ இங்கிலீஷில் ABCD இருக்குன்னா அதுவும் இது மாதிரி தான், வெறும் எழுத்து தானே தவிர அது என்ன செய்யக்கூடாது, உச்சரிப்பு கிடையாது. அந்த ஏயை தொடர்ந்து வேறு ஏதாவது ஒரு எழுத்து வரும் பொழுது தான் அது என்ன செய்யும், உச்சரிப்பு வரும். உதாரணமாக இங்கிலீஷில் பி இருக்குன்னா அது பிங்கிறது அந்த எழுத்தோட பேர். அதற்கு பக்கத்தில் ஒரு ஏ வந்தால் ப, அந்த பிக்கு பக்கத்தில் இ வந்தால் பி, அந்த பிக்கு பக்கத்தில் யூ வந்தால் பு அப்படின்னு மாறும், சரிங்களா? தமிழில் அப்படி கிடையாது. அது என்ன எழுத்தோ அதுவே தான் அதுக்கு உச்சரிப்பும் கூட. உதாரணமாக க, கானா கா தான், ஆனா ஆ தான், ஆ இம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? இப்போ மூணாவது அரபியில் என்னன்னா அந்த எழுத்துக்கு உச்சரிப்பு வரணும், உயிர் வரணும் அப்படின்னு சொன்னால் மேலும் கீழுமாக சில குறிகளை போடணும். அந்த குறிகள் போடுவதின் மூலமாக இந்த அரபி எழுத்துங்கிறது உச்சரிப்பை பெறும். அந்த குறிகளுக்கு வந்து அரபுக்காரங்க என்ன செய்வாங்க, ஃபத்தஹு, கசரு, லம்மு அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வந்து என்ன செய்கிறோம், ஜபரு, ஜேரு, பேசு, சுக்குனு, ஷத்து இப்படி சொல்லுவோம். சரிங்களா? இப்போது இந்த அரபி எழுத்துக்களை எப்படி சொல்கிறோன்னு சொன்னால், அலிஃப், பே, தே, சே, ஜீம், ஹே, ஹே, தால், தால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாது, லாது, தோய், லோய், ஐன், கைன், ஃபே, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹே, ஹம்சா, ஏ இப்படி சொல்கிறோம். இப்போ நாம் சரியான உச்சரிப்பை பார்ப்போம். ஃபஸ்ட்டு முதல் எழுத்தாக ப்ளூ கலரில் இருக்க அலிஃப், அது பிரச்சனை இல்லை. அந்த அலிஃப் வந்து ஆ, இ, உ அப்படிங்கிற தமிழில் ஆனாவனா இருக்கா இல்லையா, அந்த ஆ, இ, உ உடைய உச்சரிப்பு தரும். அடுத்து மஞ்சள் கலரில் உள்ள மூணு எழுத்து, அதில் முதல் எழுத்து பே, இது வந்து ப, பி, பு அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். அடுத்து உள்ள தே, த, தி, து அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். அடுத்து உள்ள, அதாவது மஞ்சள் கலரில் மூணாவது எழுத்தாக இருக்கக்கூடிய அந்த சே இருக்கா இல்லையா, இது வந்து ச, சி, சு அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். இதை வந்து எப்படி உச்சரிக்கணும்னா, முனிநாக்க மேல் பல்லு இருக்கா இல்லையா, அதில் வச்சு லேசாக காற்று வர மாதிரி சே, அதாவது ச, சி, சு அப்படிங்கிற உச்சரிப்பு வரும். அதற்கடுத்து அந்த ப்ளூ கலரில் உள்ள மூணு எழுத்து ஜீம். இந்த ஜீம் அப்படிங்கிறது ஜ, ஜி, ஜு அப்படிங்கிற உச்சரிப்புக்காக அது பயன்பெறும். அடுத்து உள்ள அந்த ஹே அப்படிங்கிறது அடித்தொண்டையிலிருந்து கொஞ்சம் அழுத்தமாக வரணும். ஹே அப்படின்னு எழுத்த சொல்லணும். அதனுடைய உச்சரிப்பு வந்து ஹா, ஹி, ஹோன்னு வரும். சரிங்களா? அதற்கு அடுத்தது ஹே அப்படிங்கிற எழுத்து. இது வந்து காரண மாதிரி, காரி துப்புவோம் இல்லையா, அந்த மாதிரி இதோட உச்சரிப்பு ஹா, he, who அப்படின்னு வரும். அதற்கடுத்து தால், இது வந்து த, தி, து, இதில் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்து உள்ள தால், அந்த தால் அப்படி இருக்கா இல்லையா, இது வந்து முனிநாக்கில் அதே மாதிரி தான் முனிநாக்க மேல் பல்லில் வச்சு த தி து அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். முதல் வரிசையில் கடைசியாக உள்ள அந்த ரெண்டு எழுத்து, அதில் முதல் எழுத்து வந்து ரே. இது வந்து ர ரி ரு அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். இது பிரச்சனை இல்லை. அதற்கு அடுத்து உள்ள ஜே, அதாவது முதல் வரிசையில் கடைசி எழுத்து அந்த ஜே இருக்கா இல்லையா, இது வந்து இசட்டுடைய உச்சரிப்பு ஜ ஜி ஜு அப்படின்னு வரும். சரிங்களா? ரெண்டாவது வரிசையில் அந்த பிங்க் கலரில் உள்ளது சீன் ஷீன். இல்லை சீன் பிரச்சனை இல்லை, சா சி சு அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். இரண்டாவது உள்ள அந்த ஷீன் இருக்குல்ல, அதுதான் புஷ்ஷுன்னு காற்று வர்ற மாதிரி, அதாவது இங்கிலீஷில் SH போட்டால் என்ன உச்சரிப்பு வருமோ அந்த மாதிரி ஷா she shoe அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். அதுக்கடுத்து பச்சை கலரில் உள்ள அந்த சாது லாது அப்படிங்கிறது இரண்டு எழுத்து. சுவாது அப்படிங்கிறது வந்து அதாவது சான்னு சொல்லாமல் இந்த சோ அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் இல்லையா, சொம்பு அப்படின்னு, அந்த மாதிரி அப்படி உள்ள ஒரு உச்சரிப்பு. அதாவது ஸ்வா அப்படிங்கணும், ச அப்படின்னு மொத்தமாக சொல்லாமல் ஸ்வா அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதற்கு அடுத்து உள்ள லாது, அதே பச்சை கலரில் உள்ள ரெண்டாவது எழுத்து அதே மாதிரி எழுத்து லாது, மேலே ஒரு புள்ளி இருக்கும். இந்த லாது வந்து தமிழில் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லாவுடைய உச்சரிப்பு தரும். ல ழி லு அப்படிங்கிற உச்சரிப்பு. அதற்கடுத்து சிகப்பு எழுத்தில் உள்ள தோய் லோய். இந்த தோய் அப்படிங்கிறது இதுவும் த தி தூன்னு வர்ற மாதிரி தெரியும். ஆனால் த தி தூ அல்ல, தோ தொப்பின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தோ தி தூ அப்படின்னு உச்சரிப்பை தரும். அதற்கடுத்து உள்ள அந்த லோய், லோய் அப்படிங்கிறது வந்து தமிழில் வந்து பள்ளம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இல்லு வருமா இல்லையா, அந்த ந மாதிரி ஒரு இல்லு லா, அந்த லாவுடைய உச்சரிப்பு, அதாவது அழுத்தமான லா லி லு அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். அதற்கடுத்து ஐன் கைன் அப்படின்னு, அதாவது மூணை புரட்டி போட்ட மாதிரி இருக்கா இல்லையா, மூணை திருப்பி போட்ட மாதிரி, அந்த இதில் முதல் எழுத்து ஐன். இந்த ஐனுங்கிறது முதல் எழுத்து அலிஃபு எப்படி ஆ இ உ அப்படிங்கிற உச்சரிப்பு தருமோ அதே மாதிரி தெரியும். ஆனால் அது அல்ல, இது வந்து தொண்டையிலிருந்து ஆ இ ஓ அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். அதற்கு அடுத்த கைன். இந்த கைனுங்கிறது க ஹி கு, அதாவது காக்கா கத்துமா இல்லையா, அண்டங்காக்கா வந்து எப்படி கத்தும், கா கான்னு தான் கத்தும் அந்த மாதிரி. அல்லது தொண்டையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு நம்ம அண்ணாந்துக்கிட்டு க கன்னு வா கொப்பளிப்போமா இல்லையா, அந்த மாதிரியான ஒரு உச்சரிப்பு க ஹி குங்கிற உச்சரிப்பை தரும். சரிங்களா? அதற்கடுத்து மூணாவது வரிசையில் முதல் எழுத்து. இந்த மூணாவது வரிசையில் உள்ள எல்லா எழுத்துமே தனித்தனியாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அப்படிங்கிறதுனால அது எல்லாமே சிங்கிள் எழுத்து, அதாவது ஜோடி எழுத்து அல்ல.
அப்போ அதில் முதல் எழுத்து ஃபே. ஃபேங்கிறது பெரிய பிரச்சனை கிடையாது. இங்கிலீஷில் எஃப் மாதிரி ஃப ஃபி ஃபு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதற்கு அடுத்து உள்ள அதே மாதிரி மேலே ரெண்டு புள்ளி உள்ள எழுத்து இருக்கா இல்லையா, அது வந்து காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. காஃப் அப்படின்னு அந்த அடி தொண்டையிலிருந்து வெடித்து வரணும். அதாவது இங்கிலீஷில் கியூ யூஸ் பயன்படுத்துவோமா இல்லையா, குயின் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு பேர் காஃபு. இது வந்து கா கை கோ அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். சரிங்களா? அதற்கு அடுத்து உள்ளது அதையும் காஃப்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது முத உள்ளது காஃப், இது வந்து காஃப். காஃப்னா இது கே உடைய உச்சரிப்பு. இங்கிலீஷில் கே வருமா இல்லையா, அதோடைய உச்சரிப்பு. இதை பிள்ளைகளுக்கு புரிகிறதுக்காக இதை கியாஃப் அப்படின்னு கொஞ்சம் மாற்றி சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து க கி கு அப்படிங்கிற சாதாரண உச்சரிப்பு. அதற்கு அடுத்தது லாம். துண்டி முழு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது லாம். இந்த லாம்ங்கிறது இங்கிலீஷில் எல்லு, அது எல்லை வந்து இப்படி திருப்பி போடுவாங்க, இது இப்படி போட்டிருக்க, அவ்வளோதான். எல்லுடைய உச்சரிப்பை தரும். அதாவது லா லீ லு அப்படின்னு. அதற்கு அடுத்து உள்ளது மீம். ஒரு எழுத்து தொங்குன மாதிரி இருக்குல்ல, மீம். அந்த மீம் வந்து அது எழுத்தோட பேர் மீம். அதை உடைய உச்சரிப்புங்கிறது வந்து மா மீ மு அப்படிங்கிற உச்சரிப்பு வரும். சரிங்களா? அதற்கு அடுத்து நூன். அந்த மேலே ஒரு புள்ளி வச்சு பாத்திரம் போட்டிருக்கா, இல்லை ஒரு பாத்திரம் மாதிரி போட்டு அதுக்கு மேலே ஒரு புள்ளி, இது வந்து நூன். இதுக்கு பேர் நூன் அப்படின்னு. இது வந்து இங்கிலீஷில் என்ன இருக்கா இல்லையா, அந்த உச்சரிப்பை தரும். நா நீ நூ. சரிங்களா? அதற்கு அடுத்தது வாவ். சரிங்களா? இந்த வாவ் அப்படிங்கிற எழுத்து என்ன உச்சரிப்பை தரும்னு சொன்னால், இங்கிலீஷில் டபிள்யூ வருதா இல்லையா, வி எடுத்துக்கூடாது, டபிள்யூ எடுத்துக்கணும். டபிள்யூவில் என்ன உச்சரிப்பு வரும்? வா வி உ அப்படிங்கிற உச்சரிப்பு வருமா இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் வா வி உ அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். அதற்கு அடுத்தது ஒரு உருண்டையாக இருக்கா இல்லையா, இது வந்து ஹே ஹேன்னு, அதாவது ஒரு வைப்ரேஷனோட சொல்லணும் ஹே அப்படின்னு. இது வந்து என்ன உச்சரிப்பை தரும்? ஹ he who அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். அதற்கு அடுத்தது ஹம்சா. இதை பற்றி தான் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஹம்சாவும் முதல் எழுத்தான அலிஃபும் ஒரே உச்சரிப்பு, அதாவது சாதாரணமாக அ இ உ அப்படிங்கிறது. கடைசியாக உள்ள அந்த ஏ அப்படிங்கிறது இங்கிலீஷில் ஒய் இருக்கா இல்லையா, அந்த ஒய்யுடைய உச்சரிப்பை தரும். அதாவது யா இ யு. தமிழில் யானை அப்படிங்கிறதுக்கு போடுவோம் இல்லையா, யா, அந்த யா யா இ யு அப்படிங்கிற உச்சரிப்பை தரும். இன்ஷா அல்லாஹ் இதற்கு மேற்கொண்ட விஷயங்களை விளக்கமாக மிக தெளிவாக இன்ஷா அல்லாஹ் சொல்கிறோம். அக்கறையும் ஆர்வமும் உள்ளவங்க அவசியம் என்ன செய்யுங்க, கமெண்டில் ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம வந்து அடுத்தடுத்து ஒரு ஆர்வத்தோடு இதை செய்ய முடியும். இன்ஷா அல்லாஹ் இதை முழுமையாக நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான தெளிவான விளக்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.